வெளிநாட்டில் இருக்க நீங்கள் உங்கள் குழந்தைங்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது உங்கள் கல்யாண நாளுக்கோ சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் அனுப்பி விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம இஎம்எஸ் கிஃப்ட்டை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
Hello viewers, LifeSTYLE-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு சரியா 23/12/2025 இன்று முதல் குவைத்துல அமல்படுத்தப்படக்கூடிய புதிய சட்டத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். அதாவது சில காலங்களா இந்த ஒரு சட்டத்திட்டங்கள் வந்துருச்சா வந்துருச்சான்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த சில கேள்விகளுக்கு பதிலாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. அந்த மாதிரியான சில சட்டத்திட்டங்களும் சில கட்டணங்களும் உயர்த்தப்பட்ட புதிய சட்டத்திட்டங்கள் தான் இன்னையிலேருந்து அமலுக்கு வந்திருக்கு குவைத்துல. ஸோ அது என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல முதலாவது பாத்தீங்கன்னா, ஹாதி விசாவில இருக்கக்கூடியவங்க, அதாவது பொதுவா குவைத்துல எல்லா விசா கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களும் வெக்கேஷன் போறாங்க அப்படின்னா அதிகபட்சமா 6 மாத காலங்கள் வந்து ஊர்ல இருந்துட்டு உள்ள வரலாம். 6 மாதத்திற்கு மேல ஒரு நாள் தாமதமானாலும் அந்த விசா அப்படியே கேன்சல் ஆயிடும். ஆனா இது எல்லாருக்கும் இருந்த ஒரு விஷயம். ஆனா தற்போதைக்கு பாத்தீங்கன்னா காதி விசாவில இருக்கக்கூடியவங்க 4 மாதங்கள் மட்டும்தான் ஊர்ல இருக்க முடியும். இது முன்னாடியே இந்த சட்டங்கள் கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது இன்னையிலேருந்து அமலுக்கு வருது. இன்னையிலிருந்து காதி விசாவில இருக்கக்கூடியவங்க 4 மாத காலம் மட்டும்தான் வெக்கேஷன்ல ஊர்ல இருக்க முடியும். அதுக்கு மேலையும் அதிகபட்சமா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஸ்பான்சர் கஃபீல் வந்து அதற்குண்டான அந்த ஒப்புதலை அப்ரூவலை வந்து சஹில் அப்ளிகேஷன் மூலமா கொடுக்கணும். அது கொடுத்தா மட்டும்தான் அவங்க இருக்க முடியும். ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா, குவைத்துல விசா ரினியூவல் பண்றதுக்கு உண்டான கட்டணங்களும் சரி இன்சூரன்ஸுகளும் உயர்த்தப்பட்டிருக்கு. பொதுவா எல்லா விசாக்களுக்கும் விசா நம்ம ரினியூவல் பண்ண போறாங்க அப்படின்னா வருஷத்துக்கு 10 தினார் கட்டணமா இருந்த விஷயங்கள் எல்லாமே 10 தினார் கட்டணமாக இருந்த இடத்துல இன்னைக்கு 20 தினார், இன்று முதல் பாத்தீங்கன்னா 20 தினார் அந்த விசா ரினியூவலுக்கு உண்டான ஃபீஸா உயர்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த மாதிரி எல்லா கேட்டகரி விசாவிலையும் பொதுவாக, அதாவது ஷூன் விசாவில இருக்கக்கூடியவங்க, மத்த மத்த எல்லா விசாவில இருக்கக்கூடியவங்களுக்கும் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் விசா ரினியூவல் பண்ணும்போது அந்த 10 கேடி கட்டுறாங்க விசா ரினியூவல் அப்படின்னு கிடையாது. இனிமே 20 கேடி கட்டி விசா ரினியூவல் பண்ணும்போது இன்சூரன்ஸும் கட்டணும். அப்பதான் அந்த விசா ரினியூவலே ஆகும். அதுவும் அப்ரூவலான அந்த கம்பெனிகள்ல, இன்சூரன்ஸ் கம்பெனிகள்ல இன்சூரன்ஸ் எடுக்கணும். அது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல 50 தினாரா இருந்தது வருஷத்துக்கு, இப்ப பாத்தீங்கன்னா 100 தினாரா உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து அதே மாதிரி ஃபேமிலி டிபெண்டன்ட் விசா இருக்கு பாத்தீங்களா, ஃபேமிலிய நிரந்தரமா இங்க எடுத்து வச்சுப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 800 தினார் சம்பளம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் ஃபேமிலி விசா, டிபெண்டன்ட் விசா வந்து இங்கே எடுக்க முடியும். அதை திரும்ப உறுதி செஞ்சிருக்காங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி அதுல அவங்க விசா ரினியூவல் பண்ணும்போது விசா ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு அடிக்க போகும்போது பாத்தீங்கன்னா 200 தினாரா இருந்தது. ஒரு அவங்களுடைய ஒரு ஃபேமிலி இருக்காங்க, குழந்தை, மனைவி, மக்கள், அப்ப அவங்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் அடிக்க போகும்போது 200 தினார் வந்து அந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அது 300 தினாராக உயர்த்தப்பட்டிருக்கு. அதுல அந்த மாதிரி ஃபேமிலியோட இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து ஹாதி விசாவில் அவங்களுக்கு வந்து ஹெல்ப்பரா சில பேர் எடுக்கிறதுக்கு விசா கேட்டகரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்கள வந்து ஹாதி விசால யாராவது எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு விசா ரினியூவல் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா 50 தினார் கட்டணமாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அதே மாதிரி இப்போ விசிட் விசா வந்து பாத்தீங்கன்னா 3 மாச விசிட் விசா, மல்டிபிள் என்ட்ரி அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இந்த விசிட் விசாவை எல்லாமே பாத்தீங்கன்னா 3 தினார் தான் கட்டணமா இருந்தது. 3 தினார் நம்ம கட்டினா போதும், உடனடியா விசா 2 நிமிஷம் 5 நிமிஷத்துல விசா இஷ்யூ ஆயிடும். ஆனா இப்போ அந்த 3 தினார்ல இருந்து 10 தினாரா உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்து அதே மாதிரி குவைத்துல பிறந்த குழந்தைங்களுக்கு அந்த விசா அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு, அதாவது பாஸ்போர்ட் அவங்களுக்கு வந்து பர்த் சர்டிபிகேட் எடுத்து பாஸ்போர்ட் எடுத்து அவங்க விசா அடிக்கிறதுக்கு உண்டான அந்த அவகாசங்கள் 4 மாதமா கொடுத்திருக்காங்க. அடுத்து அதே மாதிரி குவைத்துல இன்வெஸ்டர்ஸ், குவைத்துல முதலீடு செஞ்சு பிசினஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அதே மாதிரி இங்க அவங்க இடம் இருக்கு, இடம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல, இடங்கள் இருக்கு, சொத்துக்கள் அவங்களுக்கு இங்க இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து ரெசிடென்சி விசா வந்து 15 வருஷமா அவங்களுக்கு கொடுக்கறதா இந்த புதிய சட்டத்தின் மூலமா வந்திருக்கு. 15 வருட கால அவங்களுக்கு ரெசிடென்சி விசா கொடுக்கப்படும். விசாவை சொல்லும் போதுதான் இன்னொரு விஷயம், விசிட் விசா எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து டைப்பிங் சென்டர்ல அங்க எங்கேயும் போயிட்டு அலைஞ்சு தெரிஞ்சு வாங்குவீங்க. சில பேர் தெரிஞ்சவங்க நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியும். ஆனா எனக்கு வந்து நேரம் போய் அலைய முடியாது, எனக்கு ஆன்லைன்ல பண்ண முடியாது, யாராவது பண்ணி கொடுத்தா தேவையில்ல, நமக்கு நம்பகமானவங்க அப்படின்ற பட்சத்துல நண்பர் ஒருத்தர் வந்து விசிட் விசா இது எல்லாமே போக்குவரத்து எல்லாமே அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி சர்டிபிகேட் அட்டஸ்டேஷன் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, டிரான்ஸ்லேஷன் எல்லாம் பண்றாங்க. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க ரொம்ப நம்பகமான முறையில சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவ்வளவுதான் இன்னையிலேருந்து சரியா இன்னைக்கு 23/12/2025 புதுசா அமலுக்கு வந்திருக்கக்கூடிய புதிய குவைத்தினுடைய சட்டத்திட்டங்கள். ஸோ இது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.